நாடார்களின் வரலாறு ஆன்மீகம் அரசியல் விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாடா டுடே டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க

கல்வி கடவுள் காமராஜர் அவர்களை தொடர்ந்து அதிமுக முன்னணி தலைவர்கள் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள் கல்வி காமராஜரனுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களுக்கும் ஒரு மிகுந்த மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது ஆர் எஸ் பாரதி அவர்கள் எம்பி ராசா அவர்கள் அதனை தொடர்ந்து திருச்சி சிவா அவர்கள் திமுகவின் பொதுக்கூட்டத்தில் பெருந்தலைவர் காமராஜரை கொச்சப்படுத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை தன்னுடைய சுய விளம்பரத்திற்காக ஒரு தலைவரை பற்றி தவறான தகவலை சொன்னால் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பரம் கிடைக்கும் என்ற உள்நோக்கத்தோடு இவர் பேசியிருப்பதற்கு அவருக்கு கிடைத்த ஒரு பொருளாக காமராஜரை பயன்படுத்துகிறார் அதை ஒட்டுமொத்த காமராஜரின் தொண்டர்கள் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம் இப்படிப்பட்ட தொடர்ந்து காமராஜரை வெளிப்படுத்தி ஒரு அவமானப்படுத்தி பொய்யான தகவல்கள் அவருடைய வரலாறு பொய்யான தகவல்களை பேசுவதை முதல்வர் அவர்கள் கண்டிக்கிறாரா அல்லது ரசிக்கிறாரா என்பது எங்களுக்கு ஒரு சந்தேகமாக இருக்கிறது இல்லை திமுக தலைமைக்கு இவர்கள் ஒரு இக்கட்டான சூழ்நிலையை உருவாக்குவதை பார்த்தால் இவர்களுடைய மாற்றுக் கட்சிக்கு இவர்கள் ஒரு கைப்பாவையாக இருந்து கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்களா ஒரு சந்தேகம் ஒட்டுமொத்த காமராஜர் தொண்டர்களுக்கு இருக்கிறது எதற்கெடுத்தாலும் அவர்கள் பெருந்தலைவர் காமராஜரை மட்டும்தான் விமர்சனம் செய்கிறார்கள் கொச்சைப்படுத்துகிறார்கள் அவமானப்படுத்துகிறார்கள் வங்கி பாதிக்கும் என்ற உண்மை நிலவரம் தெரிந்தும் பெருந்தலைவர் காமராஜரை மட்டும் விமர்சனம் செய்து கொண்டிருப்பது ஒட்டுமொத்த காமராஜர் தொண்டர்களை மிகவும் ஒரு வருத்தத்தில் உள்ளது முதல்வர் அவர்கள் உடனடியாக இதில் இந்த விஷயத்தில் தலையிட்டு அவர் திருச்சி சிவா அவர்கள் ஒட்டுமொத்த காமராஜர் தொண்டர்களிடம் உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் ால் ஒட்டு இந்த ஒரு கண்டன போராட்டத்தை இங்கு நடத்தியிருக்கிறோம் அவர் தொடர்ந்து இதே போல திமுக முன்னணி தலைவர்கள் தொடர்ந்து பெருந்தலைவர் காமராஜரை மட்டும் குறிவைத்து விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அதை இந்த நேரத்தில் வன்மையாக கண்டித்துக் கொள்கிறோம் இந்த பெருந்தலைவர் காமராஜருடைய விசுவாசிகளிடம் தொண்டரிடத்திலும் திருச்சி சிவா அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் இல்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டமாக ஒட்டுமொத்த காமராஜர் தொண்டர்களையும் ஒருங்கிணைத்து சென்னையில் இருக்கக்கூடிய திருச்சி சிவா அவர்களின் இல்லத்தை மிகப்பெரிய அளவில் முற்றுகை போராட்டத்தை நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கிறோம் திமுக இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்கள் எல்லாம் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக கண்டிக்க வேண்டும் அவர்களை காமராஜர் தொண்டர்களிடம் மன்னிப்பு பேசிவிட்டு விருதுபடுத்தாத என்று சொல்கிறார்கள் காமராஜர்கள் தொண்டர்கள் இதற்கு மேலும் பொறுமை காக்க மாட்டார்கள் என்பதை இறுதியாக எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம் இதற்கு பிறகும் அவர் மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் அவருடைய இல்லத்தை மிகப்பெரிய அளவில் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர் காமராஜர் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு சொந்தமான தலைவர் அல்ல ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கே சொந்தமான உடைய தொண்டர்களை ஒருங்கிணைத்து அவருடைய இல்லத்தின் முன்பாக முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்

டைவர்ஷன் கிடைக்கும் அந்த கொலை கூட்டத்தில் இருந்து திமுக தன்னை காப்பாற்றிக் கொள்ளலாம் ஒரு விஷயத்தினாலதான் இன்னைக்கு வந்து இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்களோன்ற சந்தேகம் எங்களுக்கு எழுது ஏன்னா அஜித் குமார் வந்து இன்னைக்கு வந்து ஒரு காவல்துறையில் இருக்கக்கூடிய அடித்து பழைய படுகொலை செய்யப்பட்டிருக்காரு இந்த படுகொலை தொடர்ந்து இன்னைக்கு இருபத்தி நாலு பேரோட காவல்துறை மரணம் வந்து வெளியில வருது காவல்துறையில லாக் அப்டேற்று வருது அந்த லாக்அப் டெத்தை மறைக்கிறதுக்காக எதை செஞ்சால் நாடார்கள் அந்த போராட்டத்தை வந்து டைவெர்ட் பண்ணலாம் அப்படின்ற காரணத்துக்காக இன்னைக்கு திருச்சி சிவா மூலயமா பெருந்தளவருடைய புகழுக்கு கலங்கம் வளைவிப்பு வேலையை செய்கிறாங்க அதாவது வந்து என்ன சொல்றாங்க அந்த பைத்தியக்கார அதாவது பெருந்தலைவர் வந்து சாவர நேரத்தில் கையப்பிடிச்சு நீ தான் தமிழ்நாட்டை காப்பாற்றுற எப்படியாது மனைவியார் துணைவியார் இணைவியார்னு ஒருத்தனை கட்டிருக்காங்க கட்டினவன் வந்து பிந்தளை கையப்பிடிச்சு காப்பாற்றினர் பெருந்தளை கடைசி உயிர் மூச்சு வரை திராவிடத்திற்கு எதிராக செயல்பட்டவர் பெருந்தலைவர் உண்மைக்கும் நேர்மைக்கும் எடுத்துக்காட்டாக செயல்பட்டவர் இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பொறுப்புக்கார போது இவட சொத்து மதிப்பெண்ண இன்னைக்கு திருச்சி சிவா பரதேசியோட சொத்து மதிப்பு பெண்ணை பெருந்தலைவர் காமராஜ் சாவும் போது ஒரு பாக்கெட்ல வரும் நூத்தி பதினாறு இருந்துச்சு இன்னைக்கு திருச்சி சிவாவோட சொத்து மதிப்பு நூத்தி பதினாறு தான் இருக்கா இந்த நாயெல்லாம் வந்து ஐயா பெருந்தலைவர் காமராஜர் பேசுற அளவுக்கு வந்து ஆய்வு இதை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட முதலமைச்சர் வந்து கண்டிக்கணும் இல்லைன்னா அவர் ரசிக்கிறாரா நாங்க கேட்கிறோம் அதாவது நாங்கள் திருச்சி சிவா வீடியோ மட்டும் முற்றுகை போராட்டம் இல்லை அவருடைய பொதுச் செயலாளர் பதவியும் ராஜ்யசபா பதவியும் பறிக்கப்படவில்லை என்றால் அறிவாளத்தை முற்றுகிடும் நாடார அமைப்புகளையும் பெருந்தலைவர் பக்தர்களையும் சமுதாய தொண்டர்களையும் ஒருங்கிணைத்து அறிவாலயத்தை முற்றுகையிட்டு விடமாட்டோம் என்றதை தெரிவித்துக் கொள்கிறோம் அஜித் குமாரின் கொலையை காவல்துறை செய்த கொலையை அவரோட மினிஸ்ட்ரியில் இருக்கவங்க செஞ்ச கொலையை மறைக்கிறதுக்காக திருச்சி சிவா போன்றவர்களை பயன்படுத்தி மாற்று பாதையில் இந்த விஷயத்தை திசை தீர்ப்புறாங்கன்றதா நாங்கள் இந்த நேரத்துல தமிழக அரசின் மீது இந்த குற்றத்தை பகிரங்கமா சாற்றோம் திருச்சி சிவா பொதுவெளியில் மன்னிப்பு கேட்கணும் அவர் கட்சியிலிருந்து ராஜ்யசபா பதவியிலிருந்து திமுக தூக்கி எறிய வேண்டும் இது மற்றவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாகவும் ஒரு பாடமாகவும் அமைய வேண்டும் தமிழக அரசு இதை உடனடியாக செய்யலாம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சட்டம் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமா நாடார்கள் திமுகவுக்கு தக்க பாடத்தை புகட்டுவோம் என்பதை இந்த நேரத்தில் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாகவும் திமுக அரசுக்கு வன்மையா எச்சரிக்கையாக நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டுருவோம் திருச்சி சிவா பேசுகிறார் உண்மைக்கு புறம்பான செய்தி உண்மைக்கு புறம்பாக திருச்சி சிவா அவர்கள் கூட ஒப்பிட முடியாத தலைவர் அவர் கருணாநிதி கையை பிடித்துக் கொண்டு நீங்கள்தான் தமிழ்நாட்டை காக்க வேண்டும் என்று காமாரதால் சொன்ன வார்த்தை திருநெல்வேலி வீட்டுக்கு கூப்பிடுவதும் திமுகவுக்கு ஓட்டு போடுவதும் சொன்னவர் பெருந்தலைவர் காமராஜர் அதனால் திமுக பொய்யான வதந்திகளை பரப்பி மீண்டும் ஆட்சிக்கு வரலாம் என்று நினைக்கிறது பெருந்தலைவர் புகழை அமுக்கின மறைக்க நினைத்தால் திமுக ஒரு காலத்திலும் ஆட்சிக்கு வராது என்று நாடார் அமைப்புகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் கல்வி கடவுள் காமராஜர் அவர்களை களங்கப்படுத்திய திருச்சி சிவாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று காலை பத்து மணி அளவில் சென்னை கிழக்கு தாம்பரம் பூண்டி பஜார் காமராஜர் சிலை முன்பு நாடார் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் மின்னல் ஏச் ஸ்டீபன் நாடார் தலைமையில் நடைபெற்றது இந்நிகழ்வில் நாடார் பாதுகாப்பு பேரவை தலைவர் இ எம் சீனிவாசன் நாடார் அகில இந்திய நாடார் மகாசபை தலைவர் கே எஸ் எம் கார்த்திகேயன் நாடார் முன்னிலை வகித்தனர் மற்றும் முன்னாள் பத்திரப்பதிவுத்துறை தலைவர் ஆறுமுக நயினார் மாடம்பாக்கம் நாடார் சங்கம் மப்பேடு நாடார் சங்கம் அகரம் நாடார் சங்கம் மாடம்பாக்கம் அந்தோணி நாடார் சேலையூர் காந்தி சேகர் நாடார் ஞானசேகர் நாடார் சென்னை நாடார் சங்கம் தலைவர் கரன்சின் நாடார் தேசிய நாடார் சங்கம் செயலாளர் விஜயகுமார் நாடார் பல்துறை நாடார் கமலக்கண்ணன் அருண்குமார் மப்பேடு நாடார் சங்கம் கூடுவாஞ்சேரி ஜவபர் சத்யாநகர் நாடார் சங்கம் ஜெய்சின் ஆழ்வார் தோப்பு ராமர் நாடார் குன்றத்தூர் அயன்ராஜ் கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் தர்மலிங்கம் முடிச்சூர் நாடார் சங்கம் விஜயகுமார் பெருங்களத்தூர் நாடார் சங்கம் தலைவர் பாலமுருகன் மற்றும் சங்க நிர்வாகிகள் காமராஜர் தொண்டர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர் கல்விக் கடவுள் காமராஜர் அவர்களுக்கு களங்கம் ஏற்படுத்திய திருச்சி சிவாவை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க